ரொம்ப சாமர்த்தியமாகவும் வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது பொதுவாகவே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும் அபாரம் ஞாபக சக்தி கொண்டவங்க ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க கஷ்டம் வந்துடுச்சுன்னா அதை தாங்கிக்க கூடிய அந்த மனோபக்குவம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க ஏன்னா பொதுவாகவே சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்கள் நிறைய இடர்பாடுகளை இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அதை பார்த்து பார்த்து பழகி ஒரு சகிப்புத்தன்மை உள்ள ஒரு நக நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் பல வருவாங்க எல்லோரையுமே அனுசரித்து செல்லக்கூடியவங்க தன்னுடைய தாய் தந்தையார் மீது அதிகம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க யாரையும் தேவையில்லாமல் அதிகம் பகைச்சிக்க மாட்டாங்க இயற்கையான சூழ்நிலையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க என்ன ஒன்று சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்பு குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்துடும் அப்பா அம்மா இருந்தால் கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் அந்த குடும்பத்தை பெரும்பாலும் நிர்வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் எங்களுக்கு திருமணம் குச்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும் இந்த ரிஷபராசி என்பர்கள் கடினமான ஒளிப்பாளிகள் கலையின் மீதும் இசையின் மீதும் அதிகம் நாட்டம் அல்லவங்களாக இருப்பாங்க ஒரு மத்திய வயதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுகபோகத்தோடு வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் இவங்க மற்றவங்களுக்கு வழி உதவி எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது என்ன ஒன்று சில சமயம் நிறைய பிரச்சனைலாம் மாட்டிக்குவாங்க நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் வரும் பொதுவாகவே இவங்க யார் மேலே அதிகம் அன்பு வச்சுருக்கிறாங்களோ அவங்க வந்து இவங்கள புரிஞ்சிக்காமல் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அதனால் மனம் உடையக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையும் சுக்கரனோட ஆதிக்கத்தில் பிறந்த ரொம்ப சுகபோகத்தோடு வாழனும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமா செய்யக்கூடியவங்களை அந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க இவங்களை எல்லா இடத்துலையும் ஒரு மதிப்போடு மரியாதையோடு வச்சுருந்தோம்னா அந்த இடத்துக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா சுக்கரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இல்லையா அதனால் ஒரு விஷயத்தை அவங்கள நம்பி ஒப்படைச்சோம் அப்படின்னா அப்படி நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவங்கள அவங்க இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயமும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா அந்த வீடியோவை மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்க ஒரு திருமணம் செய்ய போகிறீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையாரை வணங்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நல்ல காரியத்தை தொடங்குங்க கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் ரொம்ப விழிப்புணர்வாக செயல்படணும் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனை குறிப்பாக கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத கெட்ட பேர் தேவையில்லாத பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்திருக்கும் இது உண்மையாக இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் திரும்பிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் உங்களுடைய தசாபுத்தி புத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதோட கூட கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழலையும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படும் அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கரன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறார் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறார் மற்ற கிரகங்கள் எல்லாமே சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் கவனமாக செயல்பட்டிங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலேருந்து உங்களால் தப்பிக்க முடியும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாது கடன் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த ரிஷபராசி என்பர்கள் இனியும் வாழ போகிறாங்க அப்படின் சொல்லலாம் தேவைக்கான பண வசதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்கணும் இந்த ரிஷபராசி என்பர்கள் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரன் பார்க்கறது ரொம்பவும் நல்லது தொழிலில் லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதையே நீங்கள் மறுபடியும் மறுமுதலீடை இந்த காலகட்டத்துக்கு மாற்றுவீங்க அதனால் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடுவீங்க பங்கு சந்தையில் கூட ஒரு புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் சுமையும் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைவாக தான் இருக்குது இருந்தாலும் போதுமான லாபம் கிடைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது ஒரு சிலருக்கு பணி செய்கிற இடத்துல இருந்து விலகி வேறு இடத்துல புதிதாக நம்ம ஏதாவது தொழில் தொடங்கலாம் புதிதாக எதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி புதிதாக ஒரு தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க அதற்கான நிர்பந்தம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அதன் மூலிமா நல்ல லாபம் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது சொந்தங்களை சுற்றி இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சொந்தங்கக்கிட்ட பகிர்ச்சிக்க வேண்டாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க தேவையில்லாத இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வரும் சுற்றி இருக்கிற சொந்தத்தாலேயே நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது கவனமாக இருக்கணும் ஏன்னா ராகு கேது மைய இருக்கிறதுனால ராசியில் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் சுய ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது திருமணம் தொடர்பான முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க நம்ம இந்த மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வரன் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க அப்படி முக்கிய முடிவு எடுக்கும்போது இந்த பார்க்கும் பார்க்கும்போது நல்ல அலசி ஆராய்ச்சி பார்க்கறது நல்லது ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதுவும் உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு தகுதியாக வரண் அமையுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய திருமணம் உங்களுக்கு அமையாது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவர் போல தான் உங்களுக்கு திருமணம் அமையும் மனதுக்கு பிடிக்காத ஒரு தகுதி குறைந்த ஒரு திருமணமாகவே பெரும்பாலும் இந்த சிவராசி என்பவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு சரி இதெல்லாம் இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்கும விநாயகரை செய்து வழிபடுங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள் அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் எந்த ஒரு நல்ல காரியம் நீங்கள் செய்ய போகிறதா இருந்தாலும் இதை ரெண் இவங்களுடைய ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் இறங்குங்க கண்டிப்பாக அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் அதே மாதிரி முக்கிய முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் அதே மாதிரி ஒரு முக்கியமான சுபகாரிய நடக்கோகுது அப்படின்னா கொஞ்சம் மற்றவங்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க முக்கிய முடிவு எடுக்க எடுங்க எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்ட வேண்டாம் பொறுமையா இருங்க ஏன்னா ராகு கேது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க ஏழாம் மடத்தில் இருக்கிறதுனால அதனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் மற்றபடி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார் அதனால் நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவார் வித்யா புதன் நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்களோ அதை செயல்பட வைப்பார் எடுக்கிற எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்குது ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் தன குடும்பஸ்தானத்தில் குரு குடும்பத்தில் இருந்து சின்ன சின்ன குழப்பத்தை குறைப்பார் அதே மாதிரி வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும் வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது வேலையில் இருந்த நெருக்கடியும் கொஞ்சம் குறையும் செவ்வாய் புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது மிருகசீழன் நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது குருவோட பார்வை இருக்கிறதுனால வியாபாரத்தில் தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் எடுக்கிற முயற்சி எல்லாமே ஒரு அளவுக்கு வெற்றி இருக்கும் புதன் வியாழக்கிழமையில் ரொம்ப கவனமாக இருக்கு ஏன்னா தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம் அதனால் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது ரொம்ப கவனமாக செயல்படுங்க அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தாய் தந்தையாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபடுங்க உங்களுடைய சன்னதியும் சரி நீங்களும் சரி நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபடுங்க அன்னை மகாலட்சுமி தாயாரையும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தவறாமல் வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கன்னையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ரிஷபராசி என்பார்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க தேங்க்யூ